ஆ, சந்தைக்கு வந்ததுலேயே டாப்பான ஒரு கிடாவை பிடிச்சிருக்கீங்களே, என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
ஆமா, இது கோயில் கிடாய்.
இதுல கலர் என்ன கலர் இருக்கு? வித்தியாசமான கலரா இருக்க, செம்பூர் கலர்.
இது செம்பார்.
என்ன ரெண்டு மூணு கலர் இருக்கு என்ன?
ஆமா, மூணு கலர்.
பல்லுலாம் எப்படிண்ணா இருக்கு?
ஆ, பல்லு நாலு பல்லா ஆறு பல்லு.
பல்லு ஆறு பல்லு என்ன? எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க கோயிலுக்கு வாங்குறது?
கோயிலுக்கு வாங்குறது இது கோயிலுக்கு எடுத்துட்டு வந்ததான். கோயிலுக்கு கிடாய் வீட்டுல இருக்குது.
சரி, கறிக்காக.
இது கறிக்காண்டி வாங்க வந்தோம்.
கறிக்காகன்னா எப்படி எத்தனை கிலோ இருக்கணும், எப்படி பல்லு இருக்கணும், ஏதாட்டும் ஒரு கற்பனையில வந்திருப்பீங்களா?
ஆ, ஆமா ஆமா, கண்டிப்பா.
அந்த மாதிரி நிறைவேறிச்சா
அது நாங்க எதிர்பார்த்த மாதிரி இருக்கு இருக்கு.
இருக்கு. சரி, மொ முதல்ல அவங்க எவ்வளவு சொன்னாங்க?
முதல்ல அவங்க சொன்னது வந்து இருபத்தி ஐயாயிரம் ரூபா சொன்னாங்க.
ஆ, இருபத்தி அஞ்சு.
இருபத்தி ஐயாயிரம் ரூபா சொன்னாங்க.
தலையை காட்டுங்க, தலையை தெரிய மாட்டுங்க.
ஆ,
ஆ, முதல்ல சொன்ன விலை இருபத்தி அஞ்சு.
இருபத்தி அஞ்சு.
நீங்க ஏதாட்டும் அதிர்ச்சிகரமா ஒரு விலையை வச்சீங்களா? முத விலை
மொதல் விலை வந்து இருபது ரூபா கேட்டோம்.
இருபத்தி ஒண்ணு நெருக்கி தான் பரவாயில்லாம வச்சிருக்கீங்க.
இருபது இருபது கேட்டோம். ஆமா, பத்து பத்தொன்பது கேட்டோம்.
ஆ, இருபத்தி ஓரு ரூபாய்க்கு.
கடைசி இருபத்தோரு ரூபான்னு முடிஞ்சிருக்கு.
இட மதிப்பு என்ன சொல்லுங்க?
இது எப்படி பார்த்தாலும் ஒரு இருபத்தஞ்சு கிலோ இருக்கும்
இருபத்தஞ்சு கிலோ கறி மட்டும் வரும்.
கறி மட்டும்.
ஓரளவு இன்னைக்கு விலைவாசி குறைக்க முடியுதா?
இல்ல, கஞ்சுக்கு க இதாத்தான் இருக்கு.
விட மாட்டேங்காங்கண்ணே.
ஆ, விட மாட்டேங்காங்க.
ஒண்ணு போல அருமையா இருக்க.
ஆ, நல்லா இருக்கா?
ஆ ஆ சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து வருது?
இது ஆழ்வார்த்தனூர் பக்கம் மலவரநத்தம்.
ஏப்பா அங்க போகுது.
ஆமாம், அங்கே போகுது.
ஆ, மொத்தம் எத்தனை அன்னைக்கு பிளான் பண்ணி வந்தீங்க?
மொத்தம் ஒரு நாலு வாங்கிட்டு வந்தோம்.
சரி.
விலை கொஞ்சம் அதிகமாக இருக்கு.
ஆ,
அதனால இப்போ இந்த கடை பதினேழு ஐநூறு.
பதினேழாயிரத்தி ஐநூறு. ரைட்டு. அது ரெண்டும் ஜோடியா இருக்கு.
ஆமாம், இந்த இது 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 ரெண்டும் இருபது ரூபா.
இருபதா?
ஆமாம் ஆமாம், பத்தொம்போது ஐநூறு.
பெரிய விலையா இருக்க. பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு.
ஆமாம்,
எப்படி இருக்கு விலைவாசிலாம்? எப்படி இருக்கு?
இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கு.
குறைக்க முடியலையா?
குறைக்க முடியும் தர மாட்டாங்களே. அது வாங்குற ஆட்களும் நிறைய நிற்காங்க.
சரி, நீ ஓ உங்க பக்கத்துல நின்று ஐநூறு ரூபா கூட்டியிருந்தோம், இருநூறு ஐநூறுன்னு.
நம்ம ஒன்று கேட்க முடியா இரநூறுவா கூட்டி கேட்காங்க. ஆமாம், அது ஆசைப்பட்டாச்சு.
சரி, நல்ல நல்ல ஒரிஜினலா இருக்கு என்ன?
சரி வாழைப்புண்டு வாங்கியாச்சு. ஆ, நல்ல ஒரிஜினல்
கெடா என்ன தேவைக்காக பிடிச்சிட்டு போறீங்க?
கிடா வந்து எங்களுக்கு கொடை வருது ஒரு ஏழு எட்டு மாசத்துல.
சரி,
அம்மன் கோயில் கொடைக்காக கிடா. அது வளர்ப்புக்கு.
இதெல்லாம் எவ்வளவு நாள் வளர்த்தா நமக்கு ஒரு
இது ஒரு வருஷம் வளர்க்கணும்.
ஆ
ஒரு வருஷம் வளர்த்தா ஒரு கிடா முப்பது ரூபாய்க்கு போகும்.
அவ்வளோ போகும்ண்ணா?
ஆ போகும்.
வாங்க வாங்க வாங்க. என்ன விலைக்கு முடிஞ்சது?
என்ன இது இருபத்தி ரெண்டாயிரச்சு.
எவ்வளவு?
இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டு.
ஆமா, பல் பல் சேர்ந்துட்டு.
பல்லு பல்லு சேர்ந்துட்டு இருபத்தி ரெண்டு. எதுக்காக போகுது?
இது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போதியா?
ஃபங்க்ஷனுக்கு. கறி மதிப்பு எவ்வளோ இருக்கும்?
ஆமா, காலை முப்பது கிலோ வரும்.
அவங்க சொன்னதுலேருந்து எவ்வளோ குறைக்க முடிஞ்சது?
அவங்க இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க, ஒரு மூவாயிரத்தை குறைச்சி ரெண்டு ரேட்டு.
சரி, இந்த நாட்டுக்கடை தான் நல்லா டேஸ்டா இருக்குமா ஃபங்க்ஷன்?
ஏன்னா கெழட்டு கடை போட்டாலும் டேஸ்டா இருக்கும், கறி அருமையா இருக்கும். நாட்டுக்கடை ஆடு ஒண்ணு கிலோ ஆடுனாலும் மனமா இருக்கும்.
ஆ, மனமா இருக்கும்னா.
ஆமா.
ரெண்டு குட்டி ஆடு, ரெண்டு குட்டி என்ன குட்டி?
ஒரு பொட்டை குட்டி, ஒரு கிடா குட்டி.
ஒரு பொட்டை ஒரு கிடா. ஆடு கிட்ட ஆடு நல்ல ம மடி அமைப்புல நல்லா இருக்க.
ஆமா,
என்ன விலை சொன்னாங்க, எப்படி கேட்டிருக்கீங்க?
இருபத்தஞ்சாயிரம் சொன்னாங்க, பத்தொன்பதாயிரத்துக்கு வாங்கியிருக்கோம்.
சரி, இருபத்தி அஞ்சு சொன்னது ஆறாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமா,
என்ன கணக்குல வாங்கியிருக்கீங்க இது?
ஒரு பதினஞ்சாயிரம் குட்டி ரெண்டு ரெண்டு நாலாயிரம்.
சரி, நாலாயிரம். இந்த ரெண்டு குட்டி ஆடு வாங்கிட்டு போனா நமக்கு என்ன பெனிஃபிட்? இந்த போட்ட காசை எடுக்கணும்ல, ஏதாட்டும் ஒரு பிளான் வச்சிருப்பீங்களா?
அதாவது வீட்டில் சும்மாவே இருக்கக்கூடாது இல்ல, நம்ம என்னது வேலை வெட்டிக்கு போயிட்டு வந்தோம்னா அதுக்கு ரெண்டு பிள்ளை கிள்ள அறுத்து போட்டோம்னா இந்த குட்டி இருக்கு, நாளைக்கு நமக்கு பிரயோஜனமா இருக்கும்ல.
ம் ம் சரி, எடுக்கணும்ல, போட்ட காசை எடுக்கணும்ல.
அதெல்லாம் ஈஸியாக எடுத்துடலாம்.
ம் ஈஸின்னா எவ்வளோ நாள்?
ஆறு மாசம் தான், ஆறு மாசம் இந்த குட்டியிலே எடுத்துடலாம்.
ஆறு மாசம் தான். ஓ, அடுத்த திருப்பு குட்டி போடச்சுல இதுல எடுத்துடலாம்.
ஆடு நமக்கு மிச்சம்.
ஓகே. ஒவ்வொரு ஆடும் பத்தாயிரம். மொத்தம் எத்தனை ஆடுகள் வாங்கியிருக்கீங்க?
நாலு வாங்கியிருக்கோம்ண்ணே.
நாலு ஆடு நாற்பதாயிரம்.
நாற்பதாயிரம்.
ஏப்பா, எதுக்குமே குட்டி கிடையாது.
குட்டி கிடையாது.
என்ன அப்படி நாலு ஆடு வாங்கியிருக்கீங்க, நாற்பதாயிரத்துக்கு வாங்கியிருக்கீங்க, எதுக்குமே குட்டி கிடையாது. ஒன்று ரெண்டு செனையா இருக்கும்.
ஆமாம்,
என்ன கணக்கு? எல்லாரும் ரெண்டு குட்டியோட நல்ல நிற சனையோட இளங்குட்டியா குறாலா பார்த்து வாங்குறாங்க. நீங்க எப்படி வாங்கியிருக்கீங்களா?
இது ரேட்டு அதிகமாக சொல்கிறாங்க குட்டியோடனா.
சரி, இப்படி வாங்கினா நமக்கு என்ன ஒரு லாபம்?
ஆமாம், அப்படின்னா சென்னையில் வாங்கினா நம்ம குட்டி போட்டால் நமக்கு லாபம்.
இப்போ குட்டி போட்டுட்டுனா கொஞ்சம் விலை கூடிடும்ண்ணே.
ஆமாம், கூட வரும். சரி.
பதினாலாயிரத்தி ஐநூறு. கோயிலுக்கு தானா? உள்ளூர்ல கோயில் கூட நடக்கிறதுனால.
ஆமாம், உள்ளூரில் இது இது ஒரு மொட்டைக்கு ஒரு ஃபங்க்ஷனு, ஒரு ஃபங்க்ஷன் மொட்டைக்கு போகுதுங்க.
சரி சரி, ஃபங்க்ஷனுக்கு நீங்களே இறங்கிட்டீங்க களத்துல, சந்தையில.
ஆமாம், நாங்களே இறங்கி நாங்களே வாங்கியாச்சு.
இந்த சந்தையில கணக்கு பண்ணி வாங்குறதுக்கான ரீசன் என்ன?
இன்னும் இங்கன்னா நம்ம வேலையாடு வரும், வளப்பாடு வரும், மாதிரி நல்லாயிருக்கும்.
சரி, ஆ சரி சரி, எதிர்பார்த்த மாதிரி இது பண்ணிச்சா?
அதுக்காக தான் எதிர்பார்த்த மாதிரி அமைஞ்சிருச்சு.
விலை எல்லாம் என்ன எப்படி இருக்கு
வேலை எப்போவுமே கிடா மாதிரி எப்பவும் ஒரே மாதிரி தானே. கிடா மாதிரி இப்போ சம்பளம் இருக்கவே இருக்காது.
விலை தானே? இட மதிப்புல எதுவும் கணக்கு பண்ணிங்களா?
நம்ம இடம் மதிப்பு கணக்கு பண்ணி வாங்கியிருக்கு. பதினஞ்சு கிலோ விடுன்னு வாங்கியிருக்கு, நினச்சிருக்கு.
ஆ நினச்சிருக்கீங்க.
இன்னும் எப்படி வருதுன்னு பார்க்கணும்.
ஆயிரம் ரூபா கரையம் வந்துடும்.
ஆயிரம் ரூபா கரையும்.
சரி சரி, நம்ம தேவைக்கு.
ஆயிரம் ஆயிரம் ரூபா குறைச்சி பதினாலுக்கு வாங்கியிருக்கேன். நம்ம தேவைக்கு கோயிலுக்காக பிரியப்பட்டு, இல்லை கோயிலுக்கு நல்ல கலர் மாதிரி இல்லை, புள்ளப்பூர் மாதிரி இல்லை, அதனால வாங்கியிருக்கு.
ஆ கலர் நல்ல கலரா இருக்கு. இது என்ன கலர்? இது புளியம்போர் கலர், காயடிச்ச கிடாண்ணே.
புளியம்போரு. ஆமாம் ஆமாம், கோயிலுக்கு.
என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க? கிடா கோயிலுக்காகண்ணே.
ஆமாம்,
சரி, எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க?
ஒரு பதினஞ்சு கிலோ எனக்கு எதிர்பார்த்து வந்தோம். இந்த மாதிரி ஒரு அளவு பதினஞ்சு ரூபா.
ஆ சரி, இட மதிப்பு இவ்வளோ இருக்கணும், கலர் என்ன இருக்கணும்.
ஆமாம், கலர் எவ்வளோ இருக்கும்.
சிலர் கருப்பாக தானே பிடிக்கிறாங்க.
இது கேட்டு இருந்தால் நம்ம கோயில், அதனால் அப்படி வாங்கியாச்சு.
சரி சரி சரி, முதல்ல எவ்வளவு சொன்னாங்க? நீங்க முதல்ல எப்படி கேட்டீங்க? எவ்வளோ கடாக்களை பார்த்தீங்க?
அது இரு வந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் பார்த்தோம்.
சரி
வந்ததுல பார்த்ததுல கொஞ்சம் எனக்கு பிடிச்சிருந்துச்சி.
சரி,
அதுக்கடுத்து பதினெட்டு ரூபா சொன்னாங்க, பதினாலு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
ஆ முத போல எப்படி கேட்டீங்க, எப்படி மதிச்சீங்க அதை?
இடம் அந்த இடம் இதை தான் பார்த்தோம்.
எவ்வளோ இருக்கும்?
இடம் பதினஞ்சு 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 கிலோ இருக்கும்.
பதினஞ்சு கிலோ இருக்கும்ண்ணே.
ஆமாம்
ஓரளவு திருப்திகரமாக முடிஞ்சதா?
ஆமாம், ஓரளவு ஆமாம், குறைச்சி கேட்டோம்.
எதிர்பார்த்த விலை தானா? குறைக்க முடிஞ்சதா?
இந்த சீசன் கோயில் சீசனாக இருக்கனால இது இவ்வளோ கிடைச்சே பெரிய விஷயமா இருக்கும்.
ரெண்டு பல்லு கிடா, காய் அடிச்ச கிடா, பத்தொம்போதாயிரம். ஒண்ணு போல ஒரே வியாபாரிட்ட வாங்கிட்டீங்களா?
ஆமா,
எல்லாமே ஆடுதான்.
ஆடுதான்.
என்ன தேவைக்காக போகுது? வளர்ப்புக்கா எப்படி?
வளர்க்க வளர்க்க வளர்க்க
எல்லாரும் கொஞ்சம் சின்ன சைஸா வாங்குவாங்க, நீங்க பெருசா வாங்கியிருக்கீங்களா?
மறி கிடக்குல, மறி செனை.
அப்படியா?
ஆ.
சரி, இந்த மாதிரி பெரிய சைஸ் வாங்கினா நம்மகிட்ட பழகிருமாண்ணே?
பழகம் தோட்டத்தில் தானே விட போகிறோம்.
அப்படியா? சரி, எப்படி வாங்கியிருக்கீங்க? எவ்வளவு சொன்னாங்க?
நாற்பத்தஞ்சு.
மூணு சேர்த்தா? அந்த குட்டி எதுல உள்ளது?
இதில் உள்ளதா?
இதுல உள்ளதுன்னா நடுவுல உள்ள ஆடுண்ணே. சரி, மொத்தம் மூணு ஆடு ரெண்டு குட்டியோட சேர்த்து நாற்பத்தி அஞ்சாயிரம்.
நாற்பத்தஞ்சு. ஐம்பது ரூபா சொன்னாங்க.
சரி, ஐம்பது ரூபா சொன்னது. என்ன கருப்பு, சுத்த கருப்பு என்ன விலைக்கு? பன்னெண்டு.
அது என்னங்க உள்ள பைக்கில் யாரோ உள்ளே இருக்கிறாமா? ஓ பைக்கில்
ஆ ஆமா ஆமையா.
ரெண்டும் நிறைய சனையா இருக்கு என்ன? எவ்வளவு ரெண்டும்?
ரெண்டு இருபத்தஞ்சு ரூபாய்யா.
ரெண்டும் சேர்த்து இருபத்தி அஞ்சாயிரம். ரெண்டும் நிறைய சனை. பல்லு எப்படி இருக்கு?
பல்லு ஆவார் பல்லு ஐயா.
பல்லு ஆறு ஆறு பல்லு.
ஆமா.
ஆ ஓகே.
ஐயா
ஆ நல்ல நல்ல ஆடா வாங்கியிருக்கீங்களா?
ஆடு இது ரெண்டும் பத்து ஐநூறு.
இது எவ்வளவு ரெண்டும்? பத்தாயிரத்தி ஐநூறு.
ஆமா,
இது ஒரு பொட்டை, அது பொட்டையா?
ரெண்டு மொட்டை
ரெண்டும் பொட்டை, பத்தாயிரத்தி ஐநூறு.
ஐநூறு.
அங்க ஒண்ணு நல்ல வளர்த்தியா இருக்க, அதை பத்தி சொல்லுங்க.
ஆமா, அது பத்தொன்பதாயிரம் ரூபா.
பத்தொன்பதாயிரம். கொஞ்சம் நவுண்டுக்கோங்க, உடம்ப காட்டுங்க.
ஆமா. ஆ
பத்தொன்பதாயிரம். குட்டி கிடையாதோ? குட்டி கிடையாதா?
குட்டி இல்லை, சென்னையாடு.
குட்டி கிடையாது. சென்னையாடு. பல்லு எப்படி இருக்கு?
பல்லு நல்லா ஆறு பல்லு.
ஆறு பல்லு சென்னையாடு, பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு.
ஆமா,
வாங்கினதே பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுன்னு சொன்னது எவ்வளவு அவங்க?
அவங்க இருபத்தோராயிரம் சொன்னாங்க.
இருபத்தி ஒண்ணு சொன்னதை பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு.
ஆமா, ஆடு பிடிச்சது வாங்கணும்.
ஏன் அப்படி அவ்வளவு அமௌண்ட் கொடுத்து வாங்கி? ஆடு பிடிச்சி போச்சு.
ஆமா.
ரைட். ரெண்டும் சேர்ந்து எட்டாயிரம்.
சின்னது, சின்ன பிள்ளைல தானே, சின்னதா இருந்தோடு.
ரெண்டும் கிடா குட்டி. ரெண்டும் கிடா குட்டி எட்டாயிரம். என்ன இன்னைக்கு ஒரே கிடாக்கெல்லாம் நிறைய வாங்க வந்திருக்காங்க மக்கள். உங்க உள்ளூர்ல கோயில் கூட. ரைட். இது எப்படி சொன்னாங்க, எப்படி கேட்டீங்க, எப்படி முடிஞ்சது? சொன்னது பதினெட்டு, பதிமூணு. ஐயாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க. என்ன கணக்குல குறைச்சிங்க? இட மதிப்பு பார்த்தீங்களா எப்படி? கறி இருக்குமா? பதினஞ்சு கிலோ கறி இருக்கும். பதினஞ்சாயிரம் ரூபா. பதினஞ்சு சொன்னது பதிமூணு. அண்ணே எவ்வளவு? எவ்வளவு? ரெண்டாயிரம். ரெண்டாயிரம் தீவன தொட்டி. காட்டு. என்ன விலைக்கு முடிஞ்சது சொல்லு? பதினாறாயிரம். பதினாறாயிரம் கரும்பூர் கடை. தலையை கொஞ்சம் காட்டு. இளையரசனேந்தல். எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க? எத்தனை மாசம் குட்டி இருக்கு?
நாலு மாசம் குட்டி,
நாலு மாசம் குட்டி. எல்லாம் பொட்டையா கிடாவா?
கடா குட்டி.
எல்லாமே கிடா தானா? சரி, ஏன் எல்லாம் கிடாவா வாங்கிட்டீங்க?
வளர்ப்புக்கு தான்,
வளர்ப்புக்குன்னா இப்ப இதை குட்டி போடுறாப்புல இல்ல, பெருக்கிறாப்புல இல்ல, வளர்த்து விற்கிறாப்புல தான்.
வளர்த்து வைக்கிற மாதிரி.
அப்படியா? சரி, என்ன சொன்னாங்க, எப்படி வாங்கியிருக்கீங்க?
ஏழாயிரம் ரூபா கரையான்னு சொன்னாங்க.
சரி, ஒரு குட்டி.
ஒரு குட்டி ஆறாயிரம் ரூபா கரையத்துக்கு வாங்கியிருக்கோம்.
சரி, ஆறாயிரம் ரூபா கிரயத்துக்கு வாங்கியிருக்கு. இது எப்படி விலை எப்படி இருக்கு?
விலை ப- பரவாயில்ல இருக்கு.
பரவாயில்ல, எதிர்பார்த்த விலை தானே இது.
ஆமாம்,
சரி, இது எவ்வளவு மாசம் வளர்த்து எப்படி நம்ம லாபத்தை பார்க்கறது?
இது ஒரு ரெண்டு மாதம் வளர்த்தா ஒரு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் லாபம் கிடைச்சா கொடுத்தாங்க.
குட்டிக்கு ஆயிரம் கிடைச்சாலே கொடுத்துடலாம், என்ன கொடுத்துட்டு மாத்திக்கலாம்.
ரெண்டாயிரம்
ஆனா ஒவ்வொரு செட்டு மாத்திக்கிட்டே இருக்கணும்.
மாற்றிக்கிட்டே இருக்கும்.
சரி, எல்லாம் மேய்ச்சல்ல போட்டிருக்கீங்களா, விலைக்கு வாங்கி போட்டிருக்கீங்களா?
இது தோட்டத்தில் குளம் கட்டி வளர்க்குறது வேற.
சொந்த தீவனம் இருக்கு.
ரெண்டு என்ன விலைக்கு முடிஞ்சது? ஒன்பது ஒன்பது பதினெட்டு. இது ஒண்ணா? ஆ, மூணு ஒன்பதா இருபத்தி ஏழாயிரம் ரூபா. எல்லாம் குறால், எல்லாமே குட்டி போடாத குறால். ஓகே. இது பன்னெண்டு, இது பன்னிரெண்டாயிரம் ரூபா. சரி, நான் ராஜால எப்படி இருக்க?
ஆ, வியாபாரம் நல்லா இருக்குண்ணே. இன்னைக்கு
ஆ, எப்படி இது வா- வாங்கியிருக்கா வாங்கி கொடுத்ததா?
ஆ, நம்ம கொண்டு வந்து குடி கொடுத்துருக்கோம்ண்ணே.
ஓ, நீங்க கொண்டு வந்தது கொடுத்துருக்கீங்களா?
ஆமாண்ணே.
இதுல ரொம்ப சின்ன குட்டியா இருக்கு. எவ்வளவு நாள் குட்டியா இருக்குது?
ஏன்னா இது ரெண்டு மாதம் மூணு மாதம் எல்லாம் சேர்ந்து கிடக்குண்ணே.
அப்படியா? இதுல எத்தனை பொட்டை எத்தனை கிடா இருக்கு?
எல்லாமே கிடாதாண்ணே.
எல்லாமே கிடா குட்டி.
ஆமாம்
எவ்வளவு சொன்னீங்க, எப்படி கொடுத்தீங்க?
அண்ணா, ஜோடி பத்து ரூபா கரையும் பன்னெண்டு ரூபா கரையும் எல்லாம் கலந்து கிடக்கு.
ஆ, நீங்க கொடுத்தது.
ஆமாம், கொடுத்தது.
சரி, ஐயாக்கு தான் கொடுத்துருக்கீங்களா?
ஐயாவுக்கு தான் கொடுத்துருக்கு.
சரி, இன்னைக்கு எப்படி ஆடுகள் வரத்தெல்லாம் எப்படி இருக்கு?
வரத்து நல்லா இருக்கு, வியாபாரம் நல்லா இருக்குண்ணே.
நல்லா இருக்கு. வேற எதுவும் குட்டிகள் கிடக்கா வீட்டுல?
ஆ, வீட்டில் கிடக்குண்ணே, ஒரு பத்து குட்டி கிடக்குண்ணே.
கிடக்கா?
ஆமாண்ணே.
சரி, யாரும் வந்தா கூட அனுப்பி விடலாமா?
அனுப்பிவிடலாம். நம்பர் சொல்லட்டுமாண்ணே?
ஆ, சொல்லுங்க.
Six three seven nine one nine one two five three.
Six three seven nine one nine one two five three. நாலு குட்டியும் சேர்த்து பதினெட்டு. நன்னாங்க பதினாறு,
நாலாயிரம் நாலாயிரம் ரேட்டு.
நாலாயிரத்தி ஐநூறுரூவா ரேட்டு. எல்லாமே கிடாவா பொட்டையா?
கொட்டை குட்டி.
எல்லாமே பொட்டை.
கொட்டை குட்டி
எல்லாரும் கிடா குட்டியா வாங்கிட்டு இருக்காங்க, நீங்க பொட்டை வாங்கியிருக்கீங்களா?
வழக்குக்கு.
ஆ, வளர்க்குறதுக்கு இதுதான் சரியா இருக்குமா?
ஆமாம்.
ஆ, இதெல்லாம் பருவத்துக்கு வர்றதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்?
இது என்ன ஒரு ஆறு மாதம்.
ரெண்டும் சேர்த்து இருபத்தி அஞ்சு.
இருபத்தஞ்சு.
அஹ் சரியான விலை தானா? கரெக்டான விலை தானா?
சரி, கட்டு என்ன விலை தான்?
உண்மையான விலை தானா?
ஆயிரம் கூட தான்.
ஆ, இருபத்தஞ்சு. ரைட்.
ஆமாம், இருபத்தி நாலு ரூபாய்க்கு போகும்.
ரெண்டும் ரெண்டு பொட்டையா கிடாவா?
இருபத்தஞ்சு அவ்வளோதான். கிடா மாதிரி இல்லை, பல் போடாத கிடா வளர்ப்புக்கு.
ரெண்டுமே கிடா. பல்லு போடாத கிடா என்ன? ஆ, வளர்ப்புக்கா எப்படி? வளர்ப்பு.
சரிங்க.
ஆ, என்ன விலைக்கு முடிஞ்சது?
பதினாலு.
பதினாலு. நீங்க கழுத்துல வச்சிருக்கதும் கையில ரெண்டும் சேர்த்து பதினாலாயிரம் ரூபா.
நாலு ரெண்டு சேர்த்து ரெண்டு கிடாமரியும். ஆமா, ரெண்டு கிடாமரி தான்.
சரி சரி, ரெண்டு கிடா தானா? ரெண்டு கிடா. எப்படி இருக்கு இன்னைக்கு வியாபாரங்கள்?
விறுவிறுப்பா இருக்கு.
ஆ, வாங்குற விலை எப்படி ஓரளவு அனுசரிச்சு கொடுத்துட்றாங்களா எப்படி?
கொஞ்சம் அதிகம்தான் அனுசரிக்கிறாங்க, கொஞ்சம் அதிகம்தான்.
அதிகம் தான். தம்பி எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
தட்டாபுரிலேருந்து.
சரி, எப்படி ஆடு வாங்க வந்தீங்களா விற்க வந்தீங்களா?
பார்க்க வந்தோம், ஒன்றுமே அமையல.
சரி, ஆ, என்ன மாதிரி பார்க்க வந்தீங்க? தாயாடா குட்டியாடா?
பெரிய வீடு தான்.
ஆ, பெரிய ஆடு தான். ஒன்றும் அமையலைன்னா ஒன்றும் அமையலைன்னா கா- உங்களுக்கு பிடிக்கலையா இல்லை விலை பிடிக்கலையா?
ஆமாம், விலை கிராக்கியா கொஞ்சம்.
கிராக்கியா இருக்கு, அதனால பார்த்துட்டே இருக்கீங்க என்ன?
ஆ ஆமாம்.
ஆஹா, எந்த ஊர் போகுது? அருப்புக்கோட்டை. இந்த குட்டி எவ்வளவு நீங்க கழுத்துல வச்சுக்குது?
ஏழாயிரத்தி ஐநூறுரூவா.
எவ்வளவு?
ஏழு ஐநூறு.
ஏழு ஐநூறு.
வா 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 ஒரு கிடா.